விசிஷ்டாயாம் சசிகலிதம் யாபலா கிருத்யபுன் கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயவ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா மன்னமே நல்கு. நம சதசே.
உட்கார்ந்ததுனால
அழகான தனுர் மாசம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. இன்றைக்கு இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய பாசுரத்தை கேட்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச ஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கு ஸ்ரீமத் அழகியசிங்கர் நாற்பத்தி நாலாம் பட்டம் அழகியசிங்கர் அருளி செய்த வியாக்கியான அர்த்தத்தை பார்ப்போம். ஆசிரியர்களின் விஷயத்தில் வியாமோகத்தை வெளிப்படுத்துகிறவனே, நீல ரத்னம் போன்ற வடி உடையவனே, மார்கழி நீராட்டத்திற்கு உபகரணங்கள் வேண்டி வந்தோம். பெரியோர்களால் அனுஷ்டிக்கப்பட்டவைகளான விஷயங்களை செய்வதற்கு வேண்டியவைகளை கேட்பாயாகில் பூமியெல்லாம் நடுங்கும்படி சப்தத்தை தரக்கூடிய பால் போன்ற நிறத்தை உடைய தேவரீருடைய ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை தர வேண்டும். அதை போல சங்கங்களும் வேறிடம் உடையவனாய் மிகவும் பெரியதாயிருக்கக்கூடிய வாத்தியங்களையும் பல்லாண்டு பாடுபவர்களும் மங்கள தீபங்களும் துவஜங்களும் மேற்கூ மேற் சொன்ன அத்தனை விஷயங்களும் வேண்டும். முன்காலத்தில் ஆணி ஆளிலையில் பள்ளி கொண்டவனே கிருபை செய்தருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறார். இப்போ இந்த பாசுரம், இன்றைய பாசுரத்துல உற்சவங்கள், அதாவது பகவானுக்கு ஆராதனை செய்வதற்கு தேவையான விஷயங்களை ஆண்டாள் கேட்கிறாள். அது எதற்காக கேட்கிறாள், என்ன பண்ண போறா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாசுரத்துடைய சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். இந்த பாசுரத்தை இருபத்தி ஆறாவது பாசுரம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆண்டாள் முதல் அஞ்சு பாசுரத்துல பகவானுடைய ஐந்து நிலைகளை கூறினாள். பர, வியூக, விபவ, அர்ச்சை, அந்தர்யாமி, இந்த அஞ்சு நிலைகளை பத்தி முதல் அஞ்சு பாடல்ல பேசினா. அடுத்த ஆறாவது பாடல்ல இருந்து பதினஞ்சாவது பாடல் வரைக்கும் தன்னுடைய தோழிகளை ஒருத்தொருத்தரா போய் எழுப்பினா. தோழிகளை எழுப்பினாளா நம்மளை எழுப்பினாளா அப்படின்னு தெரியல, ஆனா எழுப்பினா. பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் எழுப்பினா. அதுக்கப்புறத்துல இருந்து நேர பகவத் சங்கல்பம் தான். போய் கோவிலுடைய வாசல்ல நின்று வாழ வாழைக்காப்பாள போய் துதிப்பாடுனதுல இருந்து ஆரம்பிச்சு நந்தகோபரை எழுப்பி, யசோதையை எழுப்பி, பலராமனை எழுப்பி, அதுக்கப்புறம் நப்பின்னையை எழுப்பி, அப்புறம் பெருமாளையும் எழுப்பி, இப்ப பெருமாள் கிட்ட தன்னுடைய தேவைகளை தான் சொல்லிட்டு இருக்கா. இப்ப இந்த பாடல் பதினஞ்சாவது பாடல் அவ தோழிகள் எல்லாம் பாகவதர்கள் எல்லாம் எழுப்பினதுக்கு அப்புறமா பகவான் கூட இன்டராக்ட் பண்ற பாடல்கள் இது எத்தனாவது பாட்டுன்னு பார்த்தா பதினொன்னாவது பாட்டு. அதாவது பதினஞ்சு பிளஸ் பதினொன்னு இருபத்தி ஆறாவது பாட்டு. இது பதினொன்னாவது பாடல். பதினொன்னுன்றது ஏகாதசி அப்படின்னு குறிக்கிறது. இன்னைக்கு அருமையான வைகுண்ட ஏகாதசி. சரியா பதினொன்னாவது பாடலான மாலே மணிவண்ணா வர்றது. ஏகாதசி முடிஞ்ச உடனே என்ன வரும்? துவாதசி. துவாதசிக்கு என்ன பண்ணுவோம்? நல்லா சாப்பிடுவோம். நாளைக்கு நாம என்ன பண்ண போறோம்? கூடாரே வெல்லும் ஸ்ரீ கோவிந்தான்னு சக்கரை பொங்கல் சாப்பிட போறோம். அந்த அளவுக்கு ரொம்ப இயற்கையா அமைஞ்ச அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. பதினொன்னாவது பாசுரம் மாலே மணிவண்ணா ஏகாதசி பார்த்த பாசுரம். அதை ஏகாதசி அன்னைக்கே நம்ம சேவிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு இந்த வருஷத்துல. இன்னொரு விஷயமும் இருக்கு. இது இருபத்தி ஆறாவது பாசுரம். இருபத்தி ஆறு அப்படின்றதுக்கு ஸ்ரீ வைஷ்ணவத்துல ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த அண்ட சராசரத்தையும் பகவான் படைத்தார். எப்படி படைத்தார் அப்படின்றதுக்கு ஸ்ரீ விஷ்ணு புராணம் விளக்கம் சொல்றது. அந்த எந்த வரிசைப்படியில படைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல பகவான் மூல பிரகிருதி அப்படின்னு ஒண்ணு எடுத்தார். அதாவது இந்த மொத்த இயற்கையே படைக்கிறதுக்கு ஒரு ரா மெட்டீரியல் வேணும் இல்லையா?
மேல போய் ஆண்டாளை சேவிச்சுட்டு மேல ஆண்டாள் இருக்கா, ஆண்டாளை சேவிச்சுட்டு ஆண்டாள் ஆண்டாளை சேவிக்கணும் மேல.
அந்த ரா மெட்டீரியல் தான் மூல பிரகிருதி.
ஆமா, அந்த பக்கம் சரியாயிடும்.
அதுல இருந்து மகத்து அப்படின்னு விஷயத்தை கொண்டு வந்தார். அதுல இருந்து அகங்காரம் அப்படின்னு வந்தார். அதுல இருந்து பஞ்ச இந்திரியங்கள், நமக்கு இருக்கிற அஞ்சு இந்திரியங்கள் கொண்டு வந்தார்.
சரி சரி, மேல
அதுக்கப்புறமா நமக்கு அந்த பஞ்ச இந்திரியங்களை அஞ்சு கர்மேந்திரியங்கள், அஞ்சு ஞானேந்திரியங்கள் பிரிச்சார். கர்மேந்திரியங்கள்ன்றது செயல்களை செய்யக்கூடியது, ஞானேந்திரியங்கிறது நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியது.
அந்த பக்கமா போகலாம்.
இப்ப கண்ணால பார்க்கிறோம், கண்ணால பார்த்தாதான் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், காதால கேட்டா விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா ஆமா
அப்ப இதெல்லாம் ஞானேந்திரியங்கள். கையால வேலையை செய்யறோம், காதால நடக்கிறோம், நான் வாயால பேசுறோம், இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள்னு பேர்.
அவர் வந்து ஆமா, அவர் வந்து
அந்த மாதிரி அஞ்சு கர்மேந்திரியங்கள், அஞ்சு ஞானேந்திரியங்கள் படைச்சார்.
இந்த ராமர் கோயில் மதுரை வெள்ளி காத்த ராமர் அதுல
இதை தவிர பஞ்சபூதம் படைச்சார். பஞ்சபூதம் படைச்சார்.
ஆ.
ஸ்ரீனி பஞ்சபூதங்களை படைச்சார். பஞ்சபூதங்களோட மட்டும் இல்லாமல் பஞ்ச தன்மாத்திரைகளையும் படைச்சார். பஞ்ச தன்மாத்திரைன்றது என்ன அப்படின்னா பஞ்சபூதங்களுக்கு இருக்க வேண்டிய குணங்கள். இப்போ ஆகாசத்துக்கு இருக்கக்கூடிய குணம் சப்தம், சப்தம் கேட்கறது இல்லையா காதுல வச்சிருந்தா அந்த மாதிரி. அப்புறம் வாயு, வாயுக்கு சப்தமும் ஸ்பரிசமும் உண்டு. அதே மாதிரி அடுத்தது அக்னி, சப்தம் ஸ்பரிசம் பார்க்கக்கூடிய ரூபம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நீர், சப்தம் ஸ்பரிசம் ரூபம் சுவை. அப்புறம் பூமி, சப்தம் ஸ்பரிசம் ரூபம் சுவை வாசனை. இப்படி அஞ்சு தன்மாத்திரைகள் பேர். இப்படி அஞ்சு கர்மேந்திரியம், அஞ்சு ஞானேந்திரியம், அப்புறம் அஞ்சு பூதங்கள், அப்புறம் அஞ்சு தன்மாத்திரைகள், இருபது ஆச்சா. அதுக்கப்புறமா முதல்ல சொன்ன மூல பிரகிருதி, அப்புறம் மகத்து, அப்புறம் அகங்காரம். மூணு பிளஸ் இருபது இருபத்தி மூணு. இருபத்தி நாலாவது என்னன்னா நம்மளுடைய மனசு. இது இருபத்தி நாலாவது தத்துவம். இருபத்தி அஞ்சாவது தத்துவம் எதுனா ஜீவாத்மா. இருபத்தி ஆறாவது தத்துவம் எதுனா பரமாத்மா. அப்போ ஸ்ரீ வைஷ்ணவத்துல இருபத்தாறு தத்துவங்கள் உண்டு. அந்த தத்துவத்துல இருபத்தி ஆறாவது தத்துவமான பரமாத்மாவை பத்தின பாசுரம் தான் இன்னைக்கு. அப்போ நம்ம எல்லா இடத்தையும் தாண்டி இன்னைக்கு பரமாத்மா கிட்ட வந்திருக்கோம். சரியா இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, நேர எல்லாரும் வைகுண்ட ஏகாதசி வாசல் வழியா பரமாத்மாவை போய் அடைந்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமான நாள் இன்னைக்கு, ரொம்ப அற்புதமான பாசுரம் இன்னைக்கு. அந்த பாசுரத்துடைய விசேஷம் நம்ம பார்க்க போறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்றா, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். அதாவது எனக்கு இந்த விஷயங்கள்லாம் வேணும்னு கேட்கிறா. எந்த விஷயம் வேணும்னு கேட்கிறா? எனக்கு உன்னுடைய சங்கு வேணும். எதுக்காக சங்கு வேணும்? இப்போ பெருமாளுக்கு உற்சவம் பண்ண போறோம் அப்படின்னா உற்சவத்துக்கு முன்னாடி நாதஸ்வரம் சங்கு இதெல்லாம் வாசிச்சுட்டே போகணும். பின்னாடியே என்ன பண்ணுவா? பறை மேளம் கொட்டிட்டே வருவா. பின்னாடியே பெருமாள் வருவார், பக்கத்துல விளக்கு பிடிச்சுன்னு வருவா நிறைய வெளிச்சத்துக்காக. அப்புறம் கொடை எடுத்துன்னு வருவா. அதே மாதிரி இவளு என்ன கேட்கிறா அப்படின்னா, எனக்கு சங்கு வேணும், பறை வேணும், மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச ஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே. பாட்டு பாடுறதுக்கு எனக்கு பாகவதர்கள் வேணும், கோல விளக்கே விளக்கு வேணும், கொடி வேணும், பகவானுடைய கொடி வேணும், விதானம் கொடை வேணும், இதெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்கிறான். இப்போ இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறா அப்படின்னா, பெருமாளை பாட்டு பாடி நல்லா ஆட்டம் போட்டு உற்சவம் பண்ணிட்டு பெருமாளை தூக்கிண்டு எல்லாரும் ஊர்வலம் வர போறா. இந்த ஊர்வலம் வரத்துக்காகத்தான் இதெல்லாம் வேணும்னு கேட்கிறான். இப்போ இவ என்ன கேட்கிறதுக்காக பெருமாள் கிட்ட வரா அப்படின்னா, இத்தனை நாள் வரைக்கும் போன பாசுரம் வரைக்கும் என்ன கேட்டா, பகவான் கிட்ட என்ன வேணும்னு கேட்டா கைங்கரிய பிராப்தி அப்படின்னு கேட்டா இல்லையா? இப்ப வந்து ஏதோ விளக்க கொடு, கொடிய கொடு, விதானத்தை கொடுன்னா எதுக்காக கேட்கிறா அப்படின்னா, கைங்கரியம் அப்படின்றத பண்றதுக்காக இந்த பொருள்களை கேட்கிறாள். இப்போ பொருள்கள் இருந்தால்தான் கைங்கரியம் பண்ண முடியும். இப்ப நான் வெறுமை வந்து பெருமாள் கிட்ட வந்து கைங்கரியம் பண்றேன்னு சொன்னா என்ன கைங்கரியம் பண்ண போறேன்? பாட்டு பாட போறேன். எல்லாரும் பாட்டு பாடலாம் ஒண்ணு. பாட்டு பாடுறதுக்கு என்ன வேணும்? பாகவதர்கள் வேணும். நிறைய பேர் தானே பாட்டு பண்ண நல்லா இருக்கும். அப்போ அந்த பாகவதர்களையும் கொடுன்னு கேட்கிறான். இப்போ நாமளும் பகவான் கிட்ட போய் ஏதோ கேட்கிறோம். வீடு கொடுன்னு கேட்கிறோம், சொத்து கொடுன்னு கேட்கிறோம், படிப்பு கொடுன்னு கேட்கிறோம், வேலை கொடுன்னு கேட்கிறோம், குடும்பம் வேணும், குழந்தைகள் வேணும்னு கேட்கிறோம். அப்போ ஆண்டாள் அதெல்லாம் கேட்காம இதெல்லாம் கேட்கிறாளே அப்படின்னா இதுல இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நாமளும் போய் கேட்கிறோம், கர்மாதீனமா நம்ம வாழறதுக்கு தேவையான விஷயங்களை கேட்கிறோம். ஆனா அதை வாங்கிட்டு நாம நமக்கு உபயோகப்படுத்திக்க போறோமா பகவானுக்கு உபயோகப்படுத்த போறோமான்றது தான் இங்க விஷயம். ஆண்டாலும் தனக்கு வேணும்னு கொடி கேட்கிறா, சங்கு கேட்கிறா, விதானம் கேட்கிறா. ஆனா அதெல்லாம் என்ன பண்ண போறா அப்படின்னா பகவானுக்கு உற்சவம் பண்ண போறா. அப்போ பொருள்களை பகவான் கிட்டேருந்தே வாங்கி பகவானுக்கே நான் திருப்பி கைங்கரியம் செய்யத்தான் உபயோகப்படுத்த போறேன் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். அப்ப அதே மாதிரி நாமளும் பகவான் கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை வாங்கி நாம நமக்கு உபயோகப்படுத்திக்காம பகவானுக்கு செய்யறதுக்கு உபயோகப்படுத்தணும். பணம் கொடுக்கிறார் அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து போய் நான் ஒரு கார் வாங்கி, நான் ஒரு வீடு வாங்கி, நான் ஒரு ஏசி வாங்கி, நான் ஒரு மெத்தை வாங்கி, நான் ஒரு புது துணி வாங்கிட்டு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு நான் மட்டுமே அனுபவிக்கிறதுன்றது ஒரு விஷயம். அது முழுக்க முழுக்க தமோ குணம், ரஜோ குணம். ஆனா சத்துவகுணம் இருக்கிறவா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பணத்தை எடுத்துட்டு பகவத் பாகவத கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்தணும். எனக்கும் சாப்பாடு வேணும், நான் சாப்பாடு சாப்பிட்டாதான் நான் கைங்கரியத்தை பண்ண முடியும், அதுக்கு நானும் உபயோகப்படுத்திக்க போறேன். ஆனா இந்த பணத்தோடைய முழு நோட்டம், இந்த கல்வியோடைய முழு நோட்டம், இந்த அறிவோட முழு நோட்டம், இந்த வசதியோடைய முழு நோட்டம், இந்த வாழ்க்கையோடைய முழு நோட்டம் பகவத பாகவத கைங்கரியம். அதை செய்யறதுக்கு பகவான் கிட்ட நாம போய் நமக்கு தேவையானதை கேட்டதுல தப்பு கிடையாது. ஆனா அதை வாங்கிட்டு நான் எனக்கு உபயோகப்படுத்திக்க போறேன்னா பகவானுக்காக உபயோகப்படுத்திக்க போறேனான்றதுதான் நமக்கும் ஆண்டாளுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆண்டாள் எல்லாத்தையும் வாங்கி உனக்கு உற்சவம் பண்றதுக்காக நான் உபயோகப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை யார் பண்ணிருக்கா அப்படின்னா பெரியவர்கள்லாம் இப்படித்தான் பண்ணிருக்கா. ராமானுஜர் இப்படித்தான் பண்ணிருக்கார், கூரத்தாழ்வான் இப்படித்தான் பண்ணிருக்கார், இன்னும் பெரிய பெரிய மகான்கள்லாம் இதைத்தான் பண்ணிருக்கா. அவளுக்கு கிடைச்ச எல்லா சொத்தையும், சொத்துன்னா கிடைச்ச அறிவு, ஞானம், படிப்பு எல்லாத்தையும் அவ எதுக்கு உபயோகப்படுத்திருக்கா? மற்றவாளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு தான் உபயோகப்படுத்திருக்கா. அப்போ நாமளும் மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல் அப்படின்னா மேலையாளர்கிட்டேந்து இதை தெரிஞ்சுட்டு இப்படித்தான் செய்யணும். இன்னொன்னு இருக்கு இதுல, மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல்னா என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வாழ்கிறோம், வாழும்போது பல விஷயங்கள் நம்ம தெரிய மாட்டேங்குது. அப்ப தெரியலன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பெரியவர்கள் என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் செய்யணும். நான் ஒரு விஷயம் இருக்கேன், எங்க அப்பா செஞ்சிருக்கார், தாத்தா செஞ்சிருக்கார், கொள்ளு தாத்தா செஞ்சிருக்கார், அவருடைய பாட்டனார் செஞ்சிருக்கார் அப்படின்னா அந்த வழியிலேயே ஒரு விஷயத்தை செய்யறோம்னா அதுதான் சரி. என்னுடைய தாத்தா செஞ்சார், ஆனா எனக்கு பிடிக்கல, அதனால நான் பண்றதை விட்டுட்டேன் அப்படின்னா அது தப்பு. எதை ஆண்டாள் சொல்றாலோ அதுதான் பகவானுடைய சங்கல்பம். இப்போ நம்ம கோயிலுக்கு வரோம், பகவானுடைய பிரீத்தியை சம்பாதிக்கிறதுக்காக வரோம், ஆண்டாளை சேவிக்கிறோம், ஆண்டாளுடைய பிரீத்தியை சம்பாதிக்கிறதுக்காக வரோம் அப்படின்னா அவ சொல்றதைத்தான் நம்ம கேட்கணும் இல்லையா? அப்பதான் நாம எதிர்பார்க்கிற அந்த அன்பு கிடைக்கும், அப்பதான் நம்ம எதிர்பார்க்கிற அந்த அருள் கிடைக்கும். அதை விட்டுட்டு அவ சொல்றதை கேட்காம என் இஷ்டப்படி நான் வாழ்ந்துப்பேன் அப்படின்ட்டு கோவிலுக்கு வந்தா எந்த பெருமாள் நம்மளை பார்ப்பார்? நம்மளை பார்க்க மாட்டார், திரும்பிப்பார். அப்போ ஆண்டாள் என்ன சொல்றா? பெரியவர்கள் எப்படி சொன்னாலோ அப்படி நடந்து கொள், அப்படித்தான் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு நம்மகிட்ட அட்வைஸ் கொடுக்கிறார். அப்ப நாமளும் என்ன பண்ணணும்? விதண்டாவாதம் பேசுறதுன்றது தேவையில்லாத விஷயம். கேள்வி கேட்கறது நம்ம சம்பிரதாயத்துல உயர்ந்த விஷயம். கேள்வி கேட்கணும். ஆண்டாலும் நிறைய கேள்வி கேட்டுதான் அப்பாட்ட தெரிஞ்சுட்டா. ஆனா கேள்வி கேட்கறது நம்மளை இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் நல்ல பக்தி பண்ணி இன்னும் நிறைய கைங்கரியம் பண்ணணுன்ற இருக்குமே தவிர தெரிஞ்சாதான் செய்வேன்றது அர்த்தம் இல்லாத பேச்சு. செய்யணும், தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், செய்யணும். செஞ்சா தெரிஞ்சாதான் செய்வேன் அப்படின்னா அது போற வழியே இல்லை. தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, நாம தான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு யாராவது வந்து சொன்னா நான் புரிஞ்சுண்டா அப்படின்றது இல்லை. அதுக்காக தான் ஆண்டாள் சொல்றா, மேலையார் செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியல். பெரியவர்கள்லாம் இப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கா, அவெல்லாம் இப்படி பண்ணிருக்கா, அதனால நானும் பண்றேன் அப்படின்னு சொல்றா. கண்ணன் கொடுக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதே மெத்தடாலஜியை தான் கண்ண கண்ணனும் அக்செப்ட் பண்றாருன்னு அர்த்தம். அதாவது பெரியவர்கள் சொன்ன வழியை நான் ஃபாலோ பண்றேன்னு ஆண்டாள் சொன்னதை பெருமாள் அக்னாலேஜ் பண்றார் அப்படின்னா அப்ப நானும் அப்படி இருந்தாதான் பெருமாள் அக்னாலேஜ் பண்ணுவார், இங்க மட்டும் மாத்தி பண்ண மாட்டார் இல்லையா? சோ இந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது உற்சவங்கள் பண்றா, உற்சவங்கள் பண்ணி எல்லாம் பண்றா. இப்ப இந்த பாட்டுல ஆரம்பத்துல சொல்லும் பொழுது மாலே மணிவண்ணா அப்படின்றா. இந்த மாலே மணிவண்ணா அப்படின்றது ரொம்ப உயர்ந்த வார்த்தைகள். எந்த விஷயத்துல அப்படின்னா மாலே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பகவானை பத்தின பகவானை வந்து மாலேன்னு சொல்றான். இந்த மாலைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உயர்ந்தவன் ஒரு அர்த்தம், கரியவன் அர்த்தம். இன்னொரு ஒரு முக்கியமான அர்த்தம் இருக்கு, வியாமோகன் அப்படின்னு சொல்லுவான். வியாமோகம் அப்படின்னா என்ன? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த ஸ்ரீமத் ராமானுஜருடைய தனியன்ல கூட இருக்கும், யோனித்ய மச்சுத பஜாம்புத யுக்ம வியாமோக வியாமோகத சரீராணி அப்படின்னுவோம். இந்த வியாமோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தன்னை அடைந்து அடைந்த பக்தர்களிடம் அன்பாக இருக்கக்கூடியவன். அதாவது கண்ணன் எப்படிப்பட்டவனா, தன்னுடைய பக்தர்கள் மேல அவ்வளவு அன்பு செலுத்துறதுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவன். அதுக்குதான் வியாமோகன் அப்படின்னு பேரு. வியாமோகன்னா என்னன்னா எப்படி நான் வந்து என்னுடைய அஃபெக்ஷனை காட்டலாம் அப்படின்னு கண்ணன் துடிச்சுட்டு இருப்பார். அந்த மாதிரி ஆனதான். இதுக்கு சில உதாரணங்கள் சொல்றான். எப்படின்னா ராமாயணத்துல அங்கதன் நமக்கு தெரியும், வாலியோடைய புத்திரன். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவா, அவன் தம்பி அங்கதன் அப்படின்னு. எவன் தம்பி அங்கதன் அப்படின்னு நம்மளுக்கு புரியறதில்லை. அவன் தம்பி அங்கதன் போலே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது என்ன அவன் தம்பி அங்கதன் அப்படின்னா, அங்கதன் வாலியுடைய ஒரே புத்திரன். அவனுக்கு முன்னாடியும் பசங்க இல்ல, பின்னாடியும் பசங்க இல்ல. அப்ப எப்படி அவன் தம்பி அங்கதன் அப்படின்னா யார் தம்பி அங்கதன் அப்படின்னு வரும். அதே மாதிரி இந்த இவர் இருக்கார் இல்லையா, சத்ருகணன், சத்ருகனுக்கும் அங்கதன் ஒரு பையன் இருக்கான். ஆனா அவரும் மூத்த புத்திரர், அதனால அண்டையும் சொல்ற மாதிரி தெரியல. அப்போ அவன் தம்பி அங்கதன்னா என்ன விஷயம் அப்படின்னா, ராமாயணத்துல யுத்தகாண்டம் ஆரம்பம், யுத்தகாண்டத்துல யுத்தத்துக்காக எல்லாரும் கடலை கடந்து அந்த பக்கம் போயாச்சு. அந்த பக்கம் போன உடனே ராமர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராவணன் கிட்ட போய் ஒரு அபிஷியலா ஒரு தூது அனுப்புறார். இந்த தூது அனுப்பிச்சு, நான் எல்லாம் வந்திருக்கோம் சண்டைக்கு, இப்ப கூட நீ சீதையை திருப்பி கொடுத்துட்டா சண்டை இல்லாம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு தூது போகணும். ஏன்னா தூதன் போய் இதை சொல்லிட்டு அவன் முடியாதுன்னு சொன்னப்புறம் தான் போருக்கு டிக்ளேர் பண்ணும். அப்போ அந்த தூது அனுப்புறதுக்கு யார் அனுப்பலாம் அப்படின்னு பொழுது அவர் யார் அனுப்பிச்சார் அப்படின்னா அங்கதன் அனுப்பிச்சார். ஏன் அங்கதன் அனுப்பிச்சார் அப்படின்னா, வாலி இறந்து போகும் பொழுது அவருடைய அவரை வதம் பண்ணது யாரு? ராமன். ஒரு பொதுவா நம்ம சினிமாலாம் பார்த்திருப்போம், யாராவது ஒருத்தர் வதம் கொலை பண்ணிட்டா அப்படின்னா அவ கொலை பண்ணவனதான் பெரிய விரோதியா எடுத்துப்பான். ஆனா வாலி எப்படின்னா, ராமனை அவன் பண்ணது சரி அப்படின்னு சொன்ன முதல் ஆளே யாருன்னா வாலிதான். ராமா, நீ என்ன கொலை பண்ணது வதம் பண்ணது ரொம்ப சரி, நான் தப்பானவன் தான், அதனால எனக்கு இந்த தண்டனை சரிதான் அப்படின்னு வாலியே டிக்ளேர் பண்றான் எடுத்த உடனே. அந்த வாலி செஞ்ச விஷயம் என்னன்னா, தன்னுடைய மகனான அங்கதனை ராமனிடம் பிடித்து கொடுத்து, இவனை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு ராமா, இவன் நல்லபடியா பார்த்துக்கிறோம் அப்படின்னு ராமன் கையிலேயே கொடுத்தான். அங்கதன் என்ன சொன்னா, உனக்கு ராமன் என்ன தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு சுக்ரீவன் கையில பிடிச்சு கொடுத்தான் அப்புறமா. அப்ப ராமன் அதனால என்ன பண்றான், இந்த அங்கதனுக்கு, அதாவது தன்னை நம்பி தன்னுடைய கையால் மரித்து போன வாலியுடைய மகனை தன் கையில கொடுத்ததுக்காக அவனுக்கு ஒரு பெருமை தரணும் இல்லையா? தன்னுடைய இப்போ வந்து அங்கதன் வந்து இவனுக்கு ஆசிரியன் ஆயிட்டான் இல்லையா, என்னுடைய பக்தன் ஆயிட்டான் இல்லையா, அதுக்கு ஏதாவது பெரிய நல்ல விஷயம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அவனை தூது அனுப்பினான். இந்த தூது அனுப்பிச்ச உடனே யார் தூது போனா இதுக்கு முன்னாடி ராம ராவணன்ட்ட அப்படின்னா ஹனுமன் போனார். அப்போ ஹனுமனுக்கு சமமா அங்கதனை தூக்கி நிறுத்துறார் ராமர். அப்பதான் அந்த பழமொழி வந்தது, அனுமன் தம்பி அங்கதன் போலே. அப்போ தன்னை தன்னை அடைந்த ஆசிரியர்களுக்கு பக்தர்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், ராமன் பண்ணார் அப்படின்றத இங்க சொல்றார். அதே மாதிரி யசோதை இருக்கா. யசோதை இருக்கும் பொழுது இந்த வியாமோகம் அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு அவர் வந்து அன்போடு இருக்கார் அப்படின்னு. யசோதை வந்து அவருடைய இடுப்புல கயிறை கட்டுறார். கயிறை கட்டும் பொழுது அவர் வந்து முதல்ல ரெசிஸ்ட் பண்றார் கிருஷ்ணர். அவர் கயிறை கட்டுறார், முழுசா கயிறை கட்டி முடிச்சோன்னு பார்த்தா இடுப்பு கிட்ட வந்தா ஒரு ஜான் கம்மியா இருக்கு. ஒரு கயிறை வந்து அட்டாச் பண்றா, அட்டாச் பண்ணி திருப்பி முடிச்சு போடுறா, முடிச்சு போட்டா திருப்பியும் ஒரு ஜான் கம்மியா இருக்கு. இன்னொரு கயிறு வந்து கட்டுறா, கட்டி பார்த்தா திருப்பியும் ஒரு ஜான் கம்மியா இருக்கு. இவன் என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. எவ்வளவு கயிறு கட்டினாலும் இடுப்புல சுத்தவே முடியல. அப்ப கண்ணன் யோசிக்கிறார், ச்சே நாம யாருக்கா போய் சண்டை போடுறோம், நம்மளுடைய தாயார் அப்பாவியா நம்ம கிட்ட இடுப்புல வந்து கயிறு கட்டுறா, அவளோட சண்டை போட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறை கட்டிக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டு இசைந்து அந்த கயிறையை தானா கட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்றார். இத அழகா சுகபிரம்மம் வந்து ஒரு வார்த்தையில சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எவருக்கு உள்ளும் புறமும் முன்னும் பின்னும் கிடையாதோ, எவர் இந்த உலகின் மொத்த உருவமோ, எடுத்துக்காட்டுகளால் இன்னாரென்று அறிய முடியாதபடி புலன்களுக்கு புலப்படாத அவரை மனித மனித வடிவம் ஏற்று விளங்கும் அவரை தன் புதல்வனாக எண்ணி சாதாரண குழந்தையைப் போல கயிற்றால் உரலில் கட்ட முயன்றாள் அப்படின்னு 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 சொல்ற யார்? சுகபிரம்மம். அதாவது இந்த உலகில் தன்னிடம் பக்தி செய்தவர்களை, அதாவது அப்பாவித்தனமான ரொம்ப தூய்மையான பக்தி செய்யக்கூடிய தொண்டர்களுக்கு எளிதில் அடையத்தக்கவனாக கண்ணன் இருக்கிறான். இதைத்தான் வியாமோகம் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள்லாம் வந்து கிருஷ்ணன் வந்து குழந்தைகளா இருக்கும்போது ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து அவளுக்கு ரொம்ப பசி. அந்த பசியில என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப கண் குழந்தைகள்லாம் கண்ணன்ட்ட வந்து, கண்ணா கண்ணா பசிக்கிறது, நீ தான் ஏதாவது பண்ணும், பசிக்கிறது, ஏதாவது சாப்பாடு தயார் பண்ணு அப்படின்னு சொல்றான். அப்ப கண்ணன் என்ன சொல்ற, அப்போ எட்டி பார்க்கிற ஒரு மரத்து மேல ஏறி எட்டி பார்த்துட்டு அதோ தூரத்துல ஒரு பெரிய குடிசைகள்லாம் இருக்கு. அந்த இடத்துல அந்தணர்கள்லாம் யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க குழந்தைங்களா, அங்க போகும், போய் கண்ணன் நான் இங்க சாப்பாடு கேட்டேன் அப்படின்னு அந்த அந்தணர்கள்ட்ட கேளுங்க, அவ சாப்பாடு கொடுப்பா, வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். பசங்க எல்லாம் குட்டி பசங்க எல்லாம் போச்சு. எல்லாம் போய் அந்த அந்தணர்கள் போயிட்டு கண்ணன் வந்து சாப்பாடு கேட்கிறார், கொடுங்க, நாங்க எல்லாம் சாப்பிடணும், பசிக்கிறது அப்படின்னா. அப்ப அந்த அந்தணர்கள் என்ன சொன்னாலா, நாங்க இப்ப யாகம் பண்ணிருக்கோம், யாகத்துக்கு நடுவுல எதையும் தர முடியாது, இந்த யாகத்துடைய உணவெல்லாம் பகவானுக்காக அர்ப்பணமா நாங்க பண்ண போறோம், அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா தான் தர முடியும், இப்ப தர முடியாது போங்க அப்படின்னு சொல்லி பண்ணி விட்டாங்க. அது பசங்க எல்லாம் ஓடி வந்தது, திருப்பி கண்ணன்ட்டே வந்தது. கண்ணா கண்ணா இந்த மாதிரி அவர் வந்து அவெல்லாம் வந்து சாப்பாடு தரமாட்டேன்னு சொல்றா, இப்ப நான் என்ன பண்றது, பசிக்கிறதே அப்படின்னு உடனே, சரி நான் சொல்றது செய்யுங்க, அந்த பக்கத்துலயே பின்னாடி போனீங்கன்னா அவளுடைய மனைவிகள்லாம் இருப்பான், அவள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கண்ணன் சாப்பாடு வேணும்னு கேட்டான், அவனுக்கு பசிக்கிறதா, அதனால சாப்பாடு வேணும்னு கேட்டான், எங்களுக்கும் பசிக்கிறது, கண்ணன் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி வர சொன்னா அப்படின்னு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. உடனே குழந்தைகள் எல்லாம் ஓடி போச்சான். ஓடி போய் அந்த மனைவிகள்லாம் இருக்கா இல்லையா, அவளுடைய மனைவிமார்கள்லாம் அவள்கிட்ட போய் இதை சொன்ன உடனே அவ எல்லாம் என்ன பண்ணா, என்னது கண்ணன் கேட்டானா சாப்பாடை, கண்ணன் கேட்டு உடனே சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்த எல்லா சாப்பாடு பட்சணம் எல்லாத்தையும் பாயசம் திருநமது வடை பாயசம் எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனே கண்ணனை பார்க்க எல்லாரும் ஓடி வந்தார்கள். ஓடி வந்து கண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்த உடனே அப்ப ஆண்டாள் கண்ணன் சொன்னானா, உங்க எல்லாரும் சாப்பாடை சாப்பிட்டேன், அவ எல்லாரும் கண்ணனை பார்த்து சேவிக்கிறான். சேவிச்சு கண்ணா உன்னை பார்க்கறதுக்காக தான் நாங்கெல்லாம் காலங்காலமா காத்துட்டு இருக்கோம், இதோ நீ கண்ணு முன்னாடி நிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் எல்லாம் விழுந்து சேவிச்சாங்க. அப்ப கண்ணன் என்ன சொன்னாரா, அவளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், உங்களுடைய பக்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்க திரும்பி உங்களுடைய வீட்டுக்கே போயிடுங்கோ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாராம். அப்ப அந்த அந்தணர்கள் எல்லாம் கேட்டாலாம், வருத்தப்பட்டாலாம், இந்த மாதிரி பெண்களே உங்களுக்கு இருந்த அந்த புத்திசாலித்தனமும் அந்த பக்தியும் எங்களுக்கு இல்லையே, நாங்க வந்து பகவானை இப்படி அடைய போறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா நீங்க எவ்வளவு எளிதா நீ அடைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ சந்தோஷப்பட்டான். தனக்காக பெண்களுக்காக சந்தோஷப்பட்டா, தனக்காக வருத்தப்பட்டான். அந்த மாதிரி யார் தன்னிட்ட பக்தி செய்யறாளோ அவளை நிஜமான அழகான அன்பான நேர்மையை நிஜமான பக்தி செய்யறவா, தூய்மையான பக்தி சொல்லுவா இல்லையா, அவளுக்கு எளிதில் வசப்படக்கூடிய, அவ மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கக்கூடிய, அவளுடைய மனசுக்குள்ளேயே போய் உட்கார்ந்துக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான வியாமோகன், அதத்தான் மாலே அப்படின்னு சொல்றான். இந்த மணிவண்ணா அப்படின்றது ரொம்ப அற்புதமான வார்த்தை. ரத்னம் மாதிரியா ஜொலிக்கக்கூடியவன், அழகு, அழகுன்னா அவ்வளவு அழகு. ராமர் வந்து சீதையை திருமணம் பண்ணிக்க பண்ணிக்கிறதால வில்ல வளைச்சார். அந்த வில்ல வளைச்சு ஜெயிச்சு முடிச்ச அப்புறமா அவர் வந்து அந்த மிதிலா நகர்ல நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது கம்பர் ஒரு பாட்டு பாடுறார். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்க பெண்கள்லாம் ராமனை பார்க்கலாம். ஒரு பெண்ணு ராமனுடைய எல்லாரும் பார்த்து பேசுறாங்க, ஏ அந்த அந்த பாரு அவர் தான் ராமனா, அவர் தான் சீதையுடைய கணவனா ஆக போறாரா, அவர் வந்து அந்த வில்ல வளைச்சுட்டாராம், எப்படி இருக்கா பாரு, அவருடைய தோளை பாரு, எப்படி புஜ பராக்கிரமம் எப்படி இருக்கு பாரு அப்படின்னாலாம். இன்னொருத்தி சொல்லலாம், இரு நீ தோளை பார்த்துட்டு இருக்க, நான் காலை பார்த்துட்டு இருக்கேன், அந்த திருவடி பாரு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாரு, எப்படி இருக்கு பாரு அப்படின்னாலாம். இன்னொருத்தி இல்ல போடி நீ அதை பார்த்துட்டு இருக்க, அந்த கை பாரு எப்படி இருக்கு பாரு, இதெல்லாம் பார்த்து முடிக்கவே முடியல. அதுக்குள்ள ராமன் அங்கேருந்து போயிட்டார். அதுக்கு அழகா பாசுரம் எழுதுறார் அவர் கம்பர். தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலம் அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அர்த்தே. அதாவது தோளை பார்த்தவர் தோளையே பார்த்தார், கையை தாளை பார்த்தவர் காலையே பார்த்தார்.
எல்லாரும் வைகுண்ட
அதே மாதிரி தடக்கை அவருடைய அந்த கையை பார்த்தவர் கையையே பார்த்தார்.
யார் ஓட்டுறது?
வாள் கொண்ட கண்ணன் யாரோ வடிவினை முடிய கண்டார். இந்த மாதிரி அதாவது வாள் மாதிரி கண்களை உடைய ராமனுடைய அழகை யார் முழுவதும் கண்டார்கள் அப்படின்னு அவர் எழுதுறார்.
என்ன குழப்பம்?
அந்த மாதிரி மணிவண்ணனா அவ்வளவு அழகு. கண்ணன் வந்து அப்படி அழகு. கண்ணனை பார்க்கறதுக்காக யசோதை வந்து டிக்கெட் போட்டு விற்கல, அந்த அளவுக்கு எல்லாரும் கண்ணனை பார்த்தாலாம், அவ்வளவு அழகு. ராமன் அப்படி அழகு. அப்படி மாலே மணிவண்ணா அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். அப்படிப்பட்ட மாலே மணிவண்ணா அவனை கொண்டாடுறதுக்காக அவ உன்கிட்டயே பொருள்களை வாங்கி உன்னையே நான் வந்து ஆராதனை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றான். இதுல சூட்சுமம் என்ன அப்படின்னா, அப்படி கண்ணன் கிட்ட அத்தனை பொருள்களையும் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட இருந்து சங்கையும் வாங்கியாச்சு, சக்கரத்தையும் வாங்கியாச்சு, கொடியை வாங்கியாச்சு, விதானத்தை வாங்கியாச்சு, பாடவர்களை வாங்கியாச்சு, இன்னும் என்ன பாக்கி இருக்கு? கண்ணன் மட்டும்தான் பாக்கி. இத்தனை பேர் வந்து கண்ணனை பத்தி பாட்டு பாடிட்டு ஊர்வலமா போயிட்டு வந்தா அப்படின்னா கண்ணன் தனியா வைகுண்டத்துல உட்காந்து பானா என்ன, நம்ம கூடயே ஓடி வந்துட மாட்டானா? அதுதான் அவளுடைய சூட்சுமம். அப்ப கண்ணனை அப்படியே வர வைக்கிறதுக்கு முதல்ல அவன்கிட்ட அந்த பொருள் எல்லாம் கொடுத்துட்டு கேட்டு வாங்கிட்டா கண்ணனும் பின்னாடியே வந்துருவான் அப்படின்னு ஒரு ஆசைதான். ஆனா அவ செய்ய போறது என்ன? கைங்கரியம். அதே மாதிரி நாமளும் அந்த கைங்கரியத்தை பண்றதுக்கு அந்த ஆண்டாள் மாதிரியே நாமும் கண்ணன் பிரார்த்தனை பண்ணி நாமளும் பண்ணணும். இன்றைய பாசுரத்தை அதே மாதிரி நினைச்சுக்கொண்டே நாமும் சேவிப்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுநிலமுரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச கன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
ஏய், கட் பண்ணு. யாரும் இல்லையே. இந்த வர வர. ஏய், கட் பண்ண. வர வர வர.
Start camera action rolling cut. Sini. Sini. Cut இல்லையா?
போட்டு.
இதெல்லாம் கமெண்ட்.